பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் வைத்திருக்கிற அத்தனை உறவுகளும் நீங்கள் வந்து விழிப்புணர்வு அடையும்படியான இந்த பதிவை வந்து பதிவிடுகிறோம். நிலத்திற்கு பார்த்தீங்கன்னா வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நிர்ணயம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, அது மனை நிலமாக இருந்தாலும் சரி, அது எந்த நிலமாக இருந்தாலும் சரி, அதற்கென்று ஒரு வழிகாட்டி மதிப்பு ஒன்று இருக்கும். ஒரு நிலத்திற்கான மதிப்பு, இந்த நிலம் வந்து இந்த ஏரியாவில் செண்டு வந்து இவ்வளோ ஹெக்டேர் இவ்வளோ போகும், ஏக்கர் இவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி மதிப்பு. அதன் அடிப்படையில் தான் ஒரு நிலத்தை விற்பதும் வாங்குவதும் அந்த பரிவர்த்தனை அரசுக்கிட்ட நடக்கும். இப்போ ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஏரியாவில் 1,20,000 போகுது அப்படின்னா அந்த 1,20,000க்கு தான் நம்ம வந்து ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணும், பதிவு கட்டணம் செலுத்தணும், விற்க வாங்க அந்த நடைமுறையானது தொடரும். ஸோ இப்போ ஆங்கிலத்தில் கைடன் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வழிகாட்டி மதிப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வழிகாட்டி மதிப்பை பார்த்தீங்கன்னா அரசு அவ்வப்போது வந்து ஒரு 5 வருடத்திற்கு ஒரு முறை திருத்தி அமைச்சிட்டே இருக்காங்க. 5 வருடம் சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு வந்து திருத்தி அமைச்சிட்டே இருக்காங்க. 2003 வந்து அமைச்சாங்க, அதுக்கப்புறம் 2007 திருத்தி அமைச்சாங்க, அதுக்கப்புறம் 2012 திருத்தி அமைச்சாங்க. 2012 திருத்தி அமைச்சது கடைசியில் 2017 திருத்தி அமைச்சாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2023 1/4/2023 திருத்தி அமைச்சிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, 2012 திருத்தி அமைக்கும்போது கூடுதலாக வந்து நிலங்களுக்கு வேல்யூ மதிப்பு வந்து கூட்டி வந்து அரசு நிர்ணயம் பண்ணிட்டாங்கிற ஒரு சர்ச்சை பயங்கரமாக இருந்துச்சு. அப்போ அதிமுக அரசு இருக்கும்போது அது அதிமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவே இருந்துச்சு. நிலம் வச்சுருக்கவங்க, நிலம் வாங்குறவங்க, விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க மத்தியில் அந்த கட்சிக்கான செல்வாக்குகள் வந்து எதிர்ப்புகள் அதிகமாகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மறுபடியும் வந்து அதிமுக அரசு இருக்கும்போது 2017 என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 33% வந்து குறைக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ 100 ரூபா வந்து நிலத்திற்கான வழிகாட்டி மதிப்பை வந்து 2012 வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 33% வந்து குறைக்கிறாங்க. இப்போ 77 ரூபான்னு சொல்லி நிர்ணயம் பண்ணுறாங்க. இப்போ 100 ரூபா இருந்தது 77 ரூபா அப்படிங்கிற மாதிரி நிர்ணயம் பண்ணுறாங்க. நான் சொல்கிற ஒரு அப்ராக்சிமேட்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா எனக்கு லட்சக்கணக்காக போயிட்டுருக்கு. நான் சும்மா ஒரு ஒரு உங்களுக்கு புரியணுங்கிறக்காண்டி சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளியிட்டுட்டாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா 2023 வரைக்கும் அந்த 2017 என்ன நடைமுறை இருந்துச்சோ அதுதான் வந்து விற்க வாங்க பரிவர்த்தனை நடைமுறையில் இருந்துகிட்டே இருந்தது. 2023 அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா, 2012 வந்து கொண்டு வந்தாங்கல்ல, கொண்டு வந்த அந்த சட்ட வரைவின்படி பார்த்திங்கன்னா திருத்தம் பண்ணாங்க. ஆனால் திருத்தம் பண்ணதும் பார்த்திங்கன்னா ஒழுங்காக சர்வே பண்ணி இந்த சர்வே நம்பரை கரெக்டாக வந்து கைடன் வால்யூ மதிப்பீடு போட்டு திருத்தம் பண்ணாங்களா அப்படிங்கிற டவுட்டு தான். ஏன் கேட்டிங்கன்னா, யூடிஆர் பண்ணும்போது, சர்வே பண்ணும்போது என்ன குளறுபடிகள் நிறைய நடந்துச்சோ அதே குளறுபடிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2012லையும் ஒரு சில குளறுபடிகள் இருந்துச்சு. மக்கள் அன்றாடம் அதை வந்து சரி செய்வதற்கு அரசு அலுவலகங்களுக்கு அலைஞ்சது நம்மளுக்கு நிறைய தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட 2017ல் 33% 2012ல் வெளியிட்டதை குறைக்கும் போது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2023ல் அந்த 33% இவங்க அப்படியே குறைச்சதை கூட்டிடுறாங்க. அப்படியே கூட்டிடுறாங்கன்னா அந்த 2017ல் 33% அரசாங்கம் குறைச்சிருது இல்லையா, அந்த குறைச்சதை மறுபடியும் திரும்ப இவங்க 2013ல் 33% அப்படியே அதை கூட்டி 2012ல் என்ன நடைமுறை இருந்துச்சோ அதே நடைமுறை 2023க்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைமுறையில் இருந்தோடனே ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் 2017ல் இருந்த நடைமுறையை தொடர வேண்டியானே, அரசாங்கம் ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிக்கிற நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2017ல் என்ன கைடன் வேல்யூ இருந்துச்சோ அந்த கைடன் வேல்யூ தான் செல்லுபடி ஆகும், 2023ல் நீங்கள் திருத்தம் பண்ணதை ரத்து பண்ண சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கை வந்து அந்த வழக்கில் வந்து என்ன செய்யலாம், தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதை எதிர்த்து நம்முடைய தமிழக அரசு மேல்முறையீடு போகிறாங்க. மேல்முறையிலும் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இப்போ எதுக்கு நம்ம இந்த செய்தியை குறித்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து நம்முடைய பரஞ்சோதி பாண்டியன், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய பரஞ்சோதி பாண்டியன் ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போனதாக வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கைடன் வேல்யூ வந்து திருத்தி அமைக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சு கிராம வாரியாக பார்த்தீங்கன்னா அது சர்வே நம்பர் சரி பார்த்து கைடன் வேல்யூ வந்து புதுசாக உருவாக்குறாங்கிற தகவல் வந்து இருக்குது. ஸோ அப்படி புதுசாக உருவாக்கினா அந்த லிஸ்ட்டை காட்டுங்கன்னு சொல்லி நாங்கள் சார்பதிவு அலுவலகத்துக்கு போனோம். அப்படி போகும்போது இல்லை, அந்த லிஸ்ட்டை வந்து காட்ட முடியாது, நாங்கள் கூடியவர்கள் அது சம்மந்தமாக ஆன்லைனில் நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக அவர் சொல்லியிருந்தார். அப்போ மறைமுகமாக வந்து இந்த மறுபடியும் வந்து இந்த 2023ல் அந்த திருத்தம் பண்ண அதே கைடன் வேல்யூ தான் மறுபடியும் வந்து அரசு ஏற்ற போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்குது. அதுக்காண்டி தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஊர்ஜிதமான தகவல் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிலம் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் மேக்ஸிமம் உங்கள் நிலத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்கள் வந்து tnreginet வெப்சைட்டுக்கு போயிருங்க. மேக்ஸிமம் பதிவுத்துறையோட இணையதளத்துக்கு போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நிலத்தின் வழிகாட்டி மதிப்புன்னு சொல்லிட்டு தனியாகவே வழிகாட்டி மதிப்புன்னு சொல்லி மேலே பேஜில் அவங்க போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா 2003 வழிகாட்டி மதிப்பு, 2007, 2012, 2017, 2023 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வழிகாட்டி மதிப்பு சம்மந்தமாக போட்டிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் 2017ல் உங்கள் நிலத்திற்கான வழிகாட்டி மதிப்பு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து அப்படி தான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது என்னோடய நிலத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே நம்பரை நான் உள்ளே வந்து என்ட்ரி பண்ணி பார்க்கும்போது அதில் தெரு, சர்வே நம்பர் இந்த வாரியாக பார்க்க முடியும். நான் சர்வே நம்பர் வாரியாக பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு 1,20,000 ரூபா என்னோடய நிலத்திற்கான வேல்யூ 2017 இருந்துச்சு. சரி, 2023ல் என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அது அந்த வேல்யூ பற்றி காட்டவே கிடையாது. அப்போ இது 2023ல் அப்டேட் பண்ணலையா அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இது தொடர்பாக வந்து நான் சார்பதிவு அலுவலகத்தை தகவல் தெரிவிக்கணும், அப்படி இல்லைன்னா RTI போட்டால் தொடர்பாக கேட்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இது போல் இஷ்யூக்கள் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2017ல் வழிகாட்டி மதிப்பு வந்து எவ்வளோ இருக்குது, 2023 வழிகாட்டி மதிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 2012 உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, 2012 இருக்க அந்த வழிகாட்டி மதிப்பும் இப்போ 2023 இருக்க வழிகாட்டி மதிப்பு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த 33% கண்டிப்பாக கூட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து சிக்கல்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சம்மந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு, ஏன்னா அதை ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதை திருத்தம் பண்ண முடியாதுன்னு இல்லை. கைடன் வேல்யூ திருத்தம் பண்ணுறதுக்கு பல விதிமுறைகளை வந்து நம்ம கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அலைஞ்சு நம்மளால் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரத்தில் ஒரு நண்பர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் நம்மளை தேடி வந்தார். அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பக்கத்தில் வந்து விவசாய நிலம், விவசாய நிலம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனை. ஆனால் இவருடைய விவசாய நிலத்திற்கு மனைக்கான கைடன் வேல்யூ போட்டாங்க. அப்போ அந்த நிலத்தை பரிவர்த்தனை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய நிலத்திற்கு மனைக்கான வந்து கைடன் வேல்யூ வரும்போது எவ்வளவு கூடுதலாக மாறிடும் பாருங்கள். இப்போ ஒரு ஏக்கருக்கு 1,20,000 ரூபா அரசோட வேல்யூ இருக்குன்னு வச்சுங்க. அந்த 1,20,000 ரூபாய்க்கு நம்ம அந்த நிலத்தை விற்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் 1,20,000 விற்க போகிறது கிடையாது. அரசோட கைடன் வேல்யூ படி இன்றைக்கி சேல் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்மளோட அரசாங்கம் வேறு எங்கேயோ போயிடும். நிலத்தோட மதிப்பு 1 லட்ச ரூபா, நம்ம வாங்கக்கூடிய விலை 1 கோடின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிலத்தோட அரசு வச்சிருக்க வழிகாட்டி மதிப்புக்கு இங்கே நிலம் விற்கிறது வாங்குறது கிடையாது. அது வேறு சாப்டர், அந்த சாப்டருக்கு நம்ம போக வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ 1,20,000 ரூபாய்க்கு நம்ம அரசுக்கிட்ட கணக்கு காட்டி அதை விற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாங்கிற போது நம்மளுக்கு வந்து ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணும், பதிவு கட்டணம் செலுத்தணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அதை செலுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ கைடன் வேல்யூ கூடிருச்சு அப்படிங்கிற போது இப்போ வந்து விவசாய நிலம் மனைக்கான கைடன் வேல்யூ மாறுது அப்படிங்கிற போது அங்கே வந்து நிலத்தோட வழிகாட்டி மதிப்பு இப்போ 1,20,000ங்கிறது பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு மேலே போய் நிற்கும். அப்போ ஸ்டாம்ப் பேப்பர் என்ன, அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிற போது யோசிச்சு பாருங்கள். பல பிரச்சனைகள் பல சிக்கல்கள் வந்து நிற்கும். ஒருவேளை நம்ம வீடு கட்டுறது கூட பெரிய சிக்கல்கள் வந்து மாட்டி நிற்கும். அதில் வந்து விவசாயம் போகிற சிக்கலாக வரும். இந்த பக்கம் விவசாய நிலத்தை வந்து மனையாக மாற்றின சிக்கல் வரும். மனையை விவசாய நிலத்தை கைடன் வேல்யூ மாற்றி விட்டாங்கன்னா பெரிய சிக்கல் வந்துடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இடங்களுக்கான சர்வே நம்பரை நோட்டிஃபை பண்ணிவிட்டு இப்போ கைடன் வேல்யூவில் அந்த நிலம் எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி கைடன் வேல்யூ அதுக்கு எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒருவேளை குளறுபடிகள் இருந்தால் நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா இப்போ திடீர்னு அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க, இப்போ வரைவு வந்து திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற ஒரு தகவல் இருக்குது. அந்த தகவல் எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. மேக்சிமம் ஒருவேளை இருந்தால் இப்போ 2023 அந்த வெளியிட்ட அந்த வரைவின்படி வந்து அதை திருத்தம் பண்ணுறதுக்கு மறுபடியும், ஏன்னா கோர்ட் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அரசாங்கம் முயற்சி பண்ணி ஒரு சட்ட திருத்தம் டக்குன்னு என்ன பண்ணாங்கன்னா இப்போ பார்லிமெண்ட் திடீர்னு கூடுவாங்க, கூடி அதில் ஏதாவது சட்ட திருத்தம் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை கைடன் வேலையை கூட்டும்போது பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும். அப்போ நீங்கள் மனையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு விவசாய நிலத்திற்கான கைடன் வேல்யூ வராமல் பார்த்துக்கிறீங்க. அதே விவசாய நிலத்தில் இருக்கீங்கன்னா அது மனைக்கான கைடன் வேல்யூ வராமல் பார்த்துக்குங்க. அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்படி ஒரு வேளை அதில் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் திருத்தம் பண்ணுங்க. அரசு புறம்போக்கு நிலம் இருக்குது, அந்த புறம்போக்கு நிலங்களை வகைப்படுத்தி இப்போ இலவச பட்டாலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஜீரோ வேல்யூ இருக்கும். அப்போ இந்த ஜீரோ வேல்யூ இருக்குது அப்படின்னா அந்த லேண்டுக்கு எந்த மதிப்புமே இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா பக்கத்து லேண்டில் என்ன, பக்கத்து சர்வே நம்பருக்கு என்ன வேல்யூ போட்டிருக்கோம் அந்த வேல்யூ அந்த நிலத்துக்கு வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு என்ஓசி வாங்கி கொண்டே கொடுத்து அரசு இலவசமாக பட்டா கொடுத்தாலும் அந்த ஜீரோ வேல்யூ நிலத்தை வந்து நீங்கள் கைடன் வேல்யூக்குள்ள நிலமாக கொண்டு வந்தால் தான் நீங்கள் அந்த நிலத்துக்கான மதிப்பை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத உறவுகள் வந்து நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிறீங்க. இந்த தகவலை சொல்லக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யாரும் வந்து பிற்காலத்தில் வந்து இப்போ யூடிஆரில் நிறைய மிஸ்டேக் நடந்தது. அதன் மூலம் இன்றைக்கி யூடிஆர் வந்து கிட்டத்தட்ட நடந்து 40 வருஷம் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மக்கள் அதை திருத்தம் பண்ணுவதற்கு அலையா அலைஞ்சு திரியிறது நம்மளுக்கு தான் தெரியும். ஆகவே இந்த மாதிரி சிக்கல்களை நீங்கள் மாட்டிக்க கூடாது என்பதற்காக தான் முன்கூட்டி இந்த பதிவுகளை பதிகிறோம். ஆகவே நீங்கள் உங்களுக்கு வழிகாட்டி மதிப்பில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்து உங்களுக்கு சரியாக சாட்டிஸ்ஃபை புரியலை, நான் சொன்ன அந்த மெத்தேடு படி நீங்கள் TNreginet-ல உள்ளே போயிட்டு நீங்கள் வழிகாட்டி மதிப்பை செக் பண்ணி உங்களுடைய மண்டலம், உங்களுடைய சார்பதிவாளர் அலுவலகம், உங்களுடைய கிராம நிர்வாக அலுவலகம், உங்களுடைய சர்வே நம்பர் இதை போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி ஒருவேளை அங்கே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா RTI பதிவு பண்ணி உங்கள் சார்பதிவு அலுவலகம் போயிட்டு உங்களோட லேண்டுக்கான வழிகாட்டி மதிப்பை ஆய்வு பண்ணிக்கிறீங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவலாக கேளுங்க, RTIயில் தகவலாக கேளுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களுக்கான ஒரு செக்யூரை நீங்கள் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காக வெளியிடுகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இந்த வீடியோவை பகிருங்க, எல்லா மக்களும் விழிப்படையட்டும். ஏன்னா கூடிய விரைவில் வந்து அந்த வழிகாட்டி மதிப்பானது அண்டர் கிரவுண்டில் வேலை நடந்து திருத்தம் பண்ணுறாங்க. ஏன்னா பொதுமக்கள் பார்வைக்கு கண்டிப்பாக வைக்கணும். ஒரு ஆய்வு பண்ணுறாங்க அரசாங்கம் அப்படின்னா மக்கள்கிட்ட ஆய்வு பண்ணி அதை சரி பண்ணி தான் வந்து மக்கள் அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒருவேளை அதை அந்த மாதிரி செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களா முயற்சி பண்ணி அவங்களா பண்ணிட்டாங்க அப்படிங்கிற போது மக்களாகி நாம தான் சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆகவே முன்கூட்டியே நீங்கள் வந்து இந்த தகவல்களை நீங்கள் தெரிந்து கொண்டு விழிப்படையும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.